என்ன நாய்களா? நாய்களா நாங்கெல்லாம்? வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது அனுபவங்களுக்காகவோ இல்லை என்னுடைய வேண்டுதல்களை கொட்டுறதுக்கான ஒரு இடமாகவோ நினச்சி நான் எங்கேயுமே பயணப்படுறது கிடையாது. எங்கேயுமே பயணப்படுறது கிடையாது. எனக்கு போனால் அந்த தெய்வத்தினுடைய அருள் எனக்கு கிடைக்கணும். அவங்க எப்படி அங்கே அவதரிச்சிருப்பாங்க என்ற அந்த வரலாற்றை உற்று நோக்கும் போது கிடைக்கக்கூடிய அந்த ஆன்ம பலத்தை பெற்றுக்கிட்டு வரணுங்கிறது மட்டும்தான் ஏன் நான் கோவிலுக்கு போகிறதுக்கான ஒரு காரணம். ரொம்ப நாளாக மனதில் இருந்தக்கூடிய ஒரு அழுத்தம், எல்லா கோவில்களுக்கு போனாலும் சில கோவில்களில் நடந்த மன கஷ்டங்கள் உங்களோட பகிர்ந்துக்கலாம்.
ஆனால்.
வலி கஷ்டங்கள் சில விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் எல்லாருக்கும் அந்த நிகழ்வு இருக்கும், எல்லாருக்கும் அந்த மன கஷ்டங்கள் இருக்கும். அந்த மன கஷ்டங்களை அப்படி இல்லை, இதற்கான சூட்சம விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக இந்த ஒரு பதிவை நான் கொடுக்குறேன். இப்போது எல்லாரும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போய் நிறைய உன் குடும்ப கதை, என் குடும்ப கதைன்னு எல்லாரோட கதையவும் நம்ம பேசுவோம், நல்லது கெட்டதை பேசுவோம். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பிச்சைக்காரர் வராரு. அவர் கூவுறதை தடுக்கிறதுக்காகவாவது வேகமாக போய் அவருக்கு ஒரு காசோ இல்லை அவருக்கு போய் ஒரு பணமோ இல்லை போன்னு சொல்கிறதுக்காகவோ நம்ம வேகமாக எந்திரிச்சு போயிடுவோம். உறவுக்காரர் உட்காந்துருப்பார். நம்ம அந்த பிச்சைக்காரர் என்ன பண்ணுவோம், கிளம்புங்கன்னு சொல்லிட்டு வருவோம். இல்லை நம்ம சாப்பாடோ இல்லை ஒரு 2 ரூபாயோ 10 ரூபாயோ கொடுத்துட்டு வந்துடுவோம். சரியா? அப்படியே பேசிகிட்டு இருக்கோம். மறுபடியும் ஒரு பிச்சைக்காரர் வராரு. அவருக்கும் என்ன பண்ணுறோம், ஒன்று போன்னு சொல்லுவோம், இல்லை அவர் கூவிட்டே தானே இருப்பார். காசை கொடுப்போம், இல்லை சாப்பாடை போடுவோம், இல்லை போப்பா தொந்தரவு பண்ணாதன்னு சொல்லுவோம். சொல்லுவோமா? சரி, இந்த இடத்துல உறவுக்காரரா விருந்தாளியா போனவர் யார் தெரியுமா? உண்மையான பக்தர்கள். இந்த பிச்சைக்காரர்களா தப்பா நினைக்க வேண்டாம், பிச்சைக்காரர்களா வர்றாங்க இல்லையா? ஏன் இந்த விஷயத்த சொல்றேன்னா, அவ்வளோ கஷ்டங்கள் மனதில் இருக்கு. அந்த பிச்சைக்காரர்களா வந்தவங்க இந்த தரிசனத்துக்காக பணம் கட்டிட்டு இந்த பணக்காரர்ன்ற போர்வையில போய் சாமி கும்பிட்டுட்டு போறாங்க இல்லையா, அவங்க தான். இந்த யார் வீட்டுக்கு நம்ம போயிருக்கோமோ அவர் தான் இறைவன். அவர் என்ன பண்றாரு, இந்த கூவுறவங்களுக்கு ஓடி போனதும் போடணும், இல்லை இருந்தா ஒரு 2 ரூபான்னோ எதவோ கொடுத்து கிளம்புன்றவாரு. ஆனால் நம்ம போயிருக்கோம் இல்லையா, அவங்கள அவர் என்ன பண்ணுவாங்க, உறவுக்காரர் இருந்து சாப்பிட்டு கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் பேசிட்டு நல்லது கெட்டதெல்லாம் பேசிட்டு மெல்லமாக சாப்பாடு போட்டு அனுப்புவாங்க. இது உங்களுக்கு புரிதலுக்காக சொல்கிறேன். இப்போது பிச்சைக்காரர்கள் வந்து உறவுக்காரர்கிட்ட உணவோ 2 ரூபாயோ ஏதோ வாங்கிட்டு போனவங்க ஒசத்தியா, இல்லை உட்காந்து ஆற அமர நல்லது கெட்டதை பேசி உறவா இருந்துட்டு போறது ஒசத்தியா?
ஏன்னா இந்த தரிசனத்துக்கு போகிற நபர்களே ரெண்டு வகையாக இருக்குது. தர்ம தரிசனம், அதர்ம தரிசனம்னு இருக்குது. இந்த தர்ம தரிசனத்தில் போகிறவங்களை, அந்த தர்மர்களை இறைவன் நிதானமாக நிறுத்தி வச்சு ஆற அமர பொறுமையாக அந்த அவர் உலாவியே அவர் இருக்கக்கூடிய அந்த இடத்துல நிறைய வைப்ரேட்டுகளை கொடுத்து நிறைய மாற்றங்களை கொடுத்து உறவாக நினைச்சு அமர வச்சு அனுப்புறார். ஆனால் இந்த அதர்ம தரிசனவாசிகளை என்ன பண்ணுறாரு, பார்த்தாச்சுல கிளம்பு அப்படின்னு அவங்கள உடனடியாக அனுப்பிடுறாரு. இதுதான் வித்தியாசம். ஏன்னா திருச்செந்தூரில் தரிசனத்துக்கு போனதை மட்டும் இப்போ நான் சொல்கிறேன், ஏன்னா எல்லா இடத்துலையும் அதே மாதிரி தான் நடந்தது. அதை நீங்கள் பார்த்துக்கங்க. எங்கே போனாலும் எந்த கோயிலுக்கு போனாலுமே நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, பணம் கட்டிட்டு போய் பார்க்குறதுல எனக்கு விருப்பம் இல்லை. இந்த தர்ம தரிசனத்தை தான் எல்லாரும் புரியாமல் பொது தரிசனம், இலவச தரிசனம்னு போடுறாங்க. அப்படி கிடையாது. இதற்கு பெயர் வைக்கணும், தர்ம தரிசனம்னு பெயர் வைக்கணும். அப்படி அவசரமாக பணம் கட்டி பார்க்குறவங்களுக்கு அதர்ம தரிசனம்னு போடணும். ஏன்னா தரிசனத்துக்காக வெயிட் பண்ணுறோம். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே ஒரு ரெண்டு ஐயர் என்ன பண்ணுறாங்கன்னா, வேகமாக ஒரு ரெண்டு குடும்பத்தை அவ்வளோ பாதுகாப்பாக அப்படியே அழைச்சிட்டு போய் ஐயா முன்னாடியே நிற்க வச்சுட்டாங்க. அந்த உள்ளே இருக்கிற அந்த ஐயாவுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த தளத்தில் நிற்க வச்சு தீபாரதனை காமிச்சு மாலையை அவங்க கழுத்தில் போட்டு இந்த பணம்ன்றதை இன்னும் ஒரு பங்கு சேர்த்து கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக முருகனை தூக்கியே கையில் கொடுத்துருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே போல் இந்த பொது தரிசனம் என்று போட்டு வச்சுருக்காங்க இல்லையா, தர்ம தரிசனம். அந்த தர்ம தரிசனத்துக்கு போகும்போது மக்கள் என்ன பண்ணுறது, அவங்க வாங்கிட்டு போகிற அந்த பூவை கூட தெய்வத்தோட கழுத்தில் போடுறதில்ல. அவங்க வாங்கிட்டு போகிற பொருட்களை கூட தெய்வத்தை பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணுறதில்ல. அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் அப்படி பண்ணுறதில்ல. இடையிலேயே 2-3 பேர் வாங்கிடுவாங்க. அதுக்கு 50 ரூபா கொடு, 100 ரூபா கொடு, உன் பேரை சொல்லு. அதே அந்த பேரவும் அந்த நட்சத்திரத்தையும் சொல்லிட்டாங்கன்னா முகத்தை பார்த்து கூட அந்த வாழ்த்து சொல்கிறதில்ல. இங்கிட்டு பார்ப்பாங்க, அங்கிட்டு பார்ப்பாங்க, அங்கே யார் வராங்க இங்கே யார் வராங்கன்னு பார்ப்பாங்க. அப்படி சொல்லிக்கிட்டே அடுத்த ஆளுக்கிட்ட வாங்கிடுவாங்க. முழுமை அடைஞ்சிருக்காது. அந்த பணத்தையும் கொடுத்து அந்த பூவு அபிஷேகத்தையும் கொடுத்துருவோம். அதை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு முழுமையாக சொல்லியிருக்க மாட்டாங்க. சொல்லி வாய் மூடங்குள்ள கிளம்புங்க கிளம்புங்க, இன்னொரு ஆள் வாங்க, சொல்லுங்க சொல்லுங்க அப்படிம்பாங்க. முக்கியமாக பார்க்க போனால் இந்த தர்ம தரிசனத்துக்கு போகிறவங்களை மட்டும்தான் கடவுளுக்கு பிடிக்கும். இந்த அதர்ம தரிசனத்துக்கு போகிறவங்களெல்லாம் கடவுள் மிகவும் அருவருப்பான ஒரு இடத்துல தான் வச்சிருப்பார். அவருக்கு பிடிக்காது. இந்த பொது தரிசனம், இலவச தரிசனம், பண தரிசனம்னு போட்டு கல்லா கட்டக்கூடிய கயவர்கள்கிட்ட போய் யாரும் போய் நின்று கடவுளினுடைய அருவருப்பை பெற்றுக்கொள்ள மாட்டாங்க. எல்லாருமே தர்ம தரிசனத்துக்கு தான் போவாங்க, அதர்ம தரிசனத்துக்கு போக மாட்டாங்க.
இந்த கல்லாக்கட்டும் கும்பல்கள் இருக்கிற வரைக்கும் தெய்வத்துடைய பார்வையில நாம எப்பவுமே பிச்சைக்காரர்கள் தான், உறவுக்காரங்க கிடையாது. கட்டண தரிசனம்ங்கிற அதர்ம தரிசனத்துல போய் தெய்வத்தை யாரு பார்த்தாலுமே கடவுளை நாம பார்க்கலாம், தாராளமா பார்க்கலாம். ஆனால் தர்ம தரிசனத்துல நின்று நிதானமா ஆற அமர தெய்வத்துடைய அந்த இடத்துல ஒவ்வொரு அடியிலையும் நம்மளுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் மாற்றி நமக்கு ஆன்ம பலத்தை கொடுத்து அந்த தர்ம தரிசனத்துல போய் பார்க்கும்போது கடவுள் கண்டிப்பாக நம்மை பார்ப்பார். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. அந்த நபரை அவ்வளவு அனுசரிச்சு அவரை கூட்டு போய் அங்க தரிசனம் பண்ணாங்க. அது கூட எனக்கு பெருசு இல்லை. பார்த்தா பார்த்துட்டு போறாங்க, பணத்துக்காக போய் பார்க்குறாங்க. என் மனதுல நான் அப்படிதான் நினைச்சுக்கிட்டேன். சரி, ஏன்னா எப்பவுமே எல்லா சந்நிதிகளுக்குமே நான் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அத்தனை தரிசனம், அத்தனை கோவில்களுக்கும் போயிட்டு வந்துட்டேன். சில இடங்கள்ல அவ்வளவு மதிப்பும் மரியாதையும் அவ்வளவு அன்பும் இருக்கும். ஆனா பல இடங்கள்ல நான் கண்ட ஒரு மிகப்பெரிய மன வலி அப்படின்னா இதுதான். சரி, பணம் கொடுத்து போறாங்க, பரவாயில்லை, நாங்க அப்பவும் கடவுள்கிட்ட நிக்கிறதுக்கு இன்னும் 5 நிமிஷம் டைம் கிடைக்குதேன்னு நாங்க சந்தோஷப்பட்டுக்கிறோம். ஆனால் போய் பார்த்துட்டு வரும்போது ஏதோ அந்த இலவச தரிசனத்துக்கு போனவங்களை, அதாவது தர்ம தரிசனத்துக்கு போயிருக்கிறவங்கள ரொம்ப துச்சமா நினைச்சு தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, ஏன்னா நாய்களா நாய்களா நாங்க எல்லாம், தள்ளுங்க தள்ளுங்க ஒதுங்க அப்படியே அந்த ஐயருங்க 2 பேரும் சேர்ந்து அவங்கள அவ்வளோ அப்படியே பொண்ணு போல இப்படி அணைச்சிக்கிட்டு போவாங்க பாருங்க. பணம்னா என்ன வேணா பண்ணலாமா? ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த மாதிரி தர்ம தரிசனத்துல வந்து தெய்வத்தை பாக்குறவங்களை துச்சமா நினைக்கிற ஒரு கேவலமான பிறவிகளை நாங்க எப்படி பாக்குறோம்னா, பாவத்தின் மூட்டையாக, கர்மத்தின் மூட்டையாக ரொம்ப துச்சமா நினைச்சுக்கிட்டு நாங்க கடவுளை மட்டும்தான் பாக்குறோம். கடவுளை சுத்தி இருக்கக்கூடிய இந்த கர்மக்களை நாங்க பார்க்கல. சரியா? நீங்க நினைக்கலாம் காசு கொடுக்காம வந்திருக்குதுங்க, தள்ளுங்க தள்ளுங்க போங்க அப்படின்னு சொல்ல, அது தள்ளுங்கன்னு சொன்னா கூட பரவாயில்ல, தள்ளு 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 போ அப்படின்னு இனி சொல்லிடுற, ரொம்ப துச்சமா நினைச்சிடுற. ஆனா அதன் மூலமா வரக்கூடிய பாவங்களை நீ எந்த வழியில கட்டிட்டு இருக்க தெரியுமா? தூரமா கூட இல்ல, ரொம்ப பார்வையில பக்கமா இருக்க. தூரமா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பக்கத்துல இருக்கிறதுனாலே நீ வேகமா என்ன வரும்னு சொல்ல முடியாது உனக்கு. வரக்கூடாததெல்லாம் உடலுக்கு வந்து அழுந்தி வேதனைப்பட்டு இறப்பு நேரிடக்கூடும் கண்டிப்பாக. அந்த மாதிரி எப்பவுமே மக்களை எந்த சந்நிதிக்கு போனாலும் பொறுமையாக இறைவனை தர்ம தரிசனத்தின் மூலமாக அவர் நடமாடிய அந்த இடத்துல, அவர் வாழ்ற இடத்துல ஒவ்வொரு அடியிலையும் உங்கள் கர்மாக்கள் கழிக்கப்படும், உங்கள் ஆன்மாக்கள் புனிதப்படும். மெதுவாக போய் மெதுவாக தரிசனம் பார்த்து வாங்க. ரொம்ப ரொம்ப வருஷமா இருந்த ஒரு மன வலி இன்னைக்கு. இப்போ பணம் கொடுத்து நாங்கள் போறவங்கெல்லாம் இந்த மாதிரி எங்களை சொல்றீங்களேன்னு கோவப்படலாம். நல்லா சிந்திச்சு பாருங்களேன்.
தப்புன்னு தோணும். சும்மா நம்மளுடைய நேரங்களையும் நம்மளுக்கு தான் உலகத்திலேயே அதிகமான வேலையும் இருக்குன்ற ஒரு விஷயத்தை கொண்டு போய் அங்கே காமிக்கும்போது அதில் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாவங்கள் வேறு எதுலேயுமே இல்லை. எப்போவுமே வரிசையில் எதுக்காக இந்த ஒரு விஷயங்கள் வந்தது? வரிசையில் போய் தெய்வத்தை ஆறாமற பார்த்து மக்களோட மக்களாக கையெடுத்து கும்பிடும்போது இருக்கக்கூடிய தன்மை வேறு எதுலேயுமே இருக்காது. அதனால் இந்த ஐயர்கள், கோவில்களில் இருக்கக்கூடிய அந்த ஐயர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நீங்கள் பணம் வாங்கிட்டு கூட்டிகிட்டு போகிற நபர்கள் அதர்ம தரிசனத்துக்காக வராங்க. அவங்க கடவுளை முழுமையாக நல்லா கிட்டத்தில் போய் நல்லா திருப்தியாக பார்க்கலாம். ஆனால் நாங்கள் நிதானமாக பொறுமையாக ரொம்பவும் லேட் பண்ணி போய் நாங்கள் நின்னாலும் இந்த தர்ம தரிசனத்துக்கு போகிற நபர்களை கடவுள் எங்களை பார்ப்பாரு. இதுதான் உண்மை. இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். மற்றபடி நீங்கள் சந்நிதிகளுக்கு போகும்போது எந்த ஆலயத்திலேயாவது இந்த மாதிரியான சங்கடங்கள் நிகழ்வுகள் நடந்திருக்கா அப்படின்னு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அம்மா பார்க்குறேன். ரொம்ப மகிழ்ச்சி.